பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. அதுவும் குறிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தேடிட்டு இருக்கிற உறவுகளுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கடந்த 23/1/2024 அன்னைக்கு நம்ம ஒரு RTI பதிவு பண்ணியிருந்தோம். எங்கே RTI பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நில நிர்வாக ஆணையர் அலுவலகத்துக்கு நம்ம RTI பண்ணியிருந்தோம். சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அலுவலகம். இந்த அலுவலகத்துக்கு எதற்காக RTI பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு RTI போட்டு ஒரு OSR copy கேட்குறீங்க, ஒரு SLR copy கேட்குறீங்க. இதை வந்து உங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நேர்முக உதவியாளருக்கு நீங்கள் வந்து RTI போட்டு எனக்கு இந்த ஆவணம் வேணும், இந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய OSR அல்லது SLR copy எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு இங்கே ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இங்கே இருக்குது நீங்கள் போய் வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு நத்த நில வரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ஒரு சிட்டாவோ ஒரு அடங்கலோ நீங்கள் கேட்டு RTI பதிவு பண்ணுறீங்கன்னா, அவங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இங்கே கையை காட்டி விட்டு நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லி 6/3 ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இப்படியே தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, RTI செய்யக்கூடிய மனுதாரர்களை நிலம் சம்பந்தப்பட்ட தகவல் கேட்கும்போது அலக்களிக்கப்படுறாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இது 2015 அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்தப்போ ஒருத்தர் வந்து தகவல் ஆணையம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி எங்களை அலைய விட்றாங்க, இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே பேசும்போது அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நில அளவைத்துறை வந்து ஒரு ஆர்டரை பேஸ் பண்ணியிருக்காங்க 2015. அந்த ஆர்டரை தான் நம்மளுக்கு RTI தகவலாக கொடுத்துருக்காங்க. நம்ம RTIயில் என்ன கேட்டோம் அப்படிங்கிறதையும் அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஓரலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லிக்க நான் ஆசைப்பட்றேன். நம்ம இந்திய தேசத்தில் எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தியிருக்காங்க, எத்தனையோ சங்கங்கள் மாநாடு நடத்தியிருக்காங்க, எத்தனையோ அமைப்புகள் மாநாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் சட்டம் சார்ந்த ஒரு மாநாடு இந்திய லெவலில் நடக்குது அப்படின்னா அது இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்குன்னு ஒரு மாநாடை நாங்கள் நடத்துறதுக்கு ஆகஸ்ட் 10, 2025 மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறுவதற்கு நாங்கள் வந்து முயற்சி எடுத்திருக்கோம். ஆகவே அன்புக்குரிய உறவுகள், RTI ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், நீங்கள் ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுக்க உறவுகளாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா இந்த மாநாட்டுக்கு கலந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது சார்ந்த விவரங்கள் கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணணும். அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கஸ் பண்ண கொடுத்துருக்கேன். உறவுகள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன RTI பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, என்னைக்கு பண்ணியிருந்தோம் அப்படின்னா 23/1/2025 நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தோம். எங்கே அப்படின்னா பொது தகவல் அலுவலர் உதவி ஆணையர் ஒப்படைப்பு நில நிர்வாகத்துறை சென்னை சேப்பாக்கம் 5, அங்கே தான் நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தோம்.
என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, அனைத்து வகையான நிலங்கள் தொடர்பாக தங்கள் அலுவலகத்தில் பராமரிக்கப்படும் ஆவணங்கள், கோப்புகள், பதிவேடுகள் குறித்த தகவல்களை முழுமையாக தரவும். உங்கள் அலுவலகத்தில் என்ன ஆவணங்கள் நிலம் தொடர்பான நீங்கள் பராமரிப்பு செய்கிறீங்கிற தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். ரெண்டாவது, தங்கள் அலுவலகத்தில் நிலங்கள் தொடர்பாக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் பராமரிக்கப்படும் தகவல் மற்றும் அதன் இணையம் சார்ந்த விவரங்கள் தரவும். நிறைய என்ன பதில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா, இந்த தகவல் எல்லாம் இணையத்தில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துங்கன்னு சொல்லி பதில் முடிச்சாங்க. அந்த இணைய முகவரி கூட தரமாட்டாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் ஆன்லைனில் பராமரிக்கிறீங்கன்னா ஆன்லைனில் பராமரிக்கக்கூடிய ஆவணங்களோட பேர், அது சார்ந்த இணையதள லிங்க் வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம RTIல கேட்டிருக்கோம். மூன்றாவது, தங்கள் அலுவலகத்தில் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை நிலங்கள் தொடர்பான ஆவணங்கள், கோப்புகள் மற்றும் பதிவேடுகள் பராமரிக்கப்படுகிறது என்ற தகவல் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு கோப்புகள் பார்த்திங்கன்னா 5 ஆண்டில் முடிக்கப்படுகிற கோப்புகள் இருக்குது. அதுலேயே 2000 ஆண்டில் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா 2000லேருந்து இப்போ வரைக்கும் நிலங்கள் தொடர்பான பட்டா சார்ந்த ஆவணங்களை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பராமரிக்கணும்னு சொல்லி ஒரு இன்டிமேஷனை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து முடிக்கப்படாத கோப்புகள் அப்படிங்கிற பேரில் இருக்குது. முடிக்கிற கோப்புகள் 5 வருஷம், 3 வருஷம் இந்த மாதிரி கோப்புகள்லாம் இருக்குது. அப்போ உங்கள் அலுவலகத்தில் எத்தனை ஆண்டு சம்மந்தமான கோப்புகள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பதில் கொடுத்துருங்க, அந்த மூன்றே கேள்வி தான் நம்ம கேட்டிருந்தோம். அதற்கெல்லாம் ஒரே பதிலை சொல்லி அவங்க முடிச்சிட்டாங்க. என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நில நிர்வாக ஆணையர் அலுவலகத்தில் நிலங்கள் தொடர்பான எந்தவித ஆவணங்களும் பராமரிக்கப்படவில்லை, பராமரிக்கப்பட்டு வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிலங்கள் தொடர்பான ஆவணங்கள் அந்தந்த மாவட்டங்களில் ஆவணங்களின் தன்மைக்கேற்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் பராமரித்து வரப்படுகின்றது. நில ஆவணங்கள் பராமரிப்பு தொடர்பாக இயக்குனர் நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை அவர்களால் அளிக்கப்பட்ட கடித நகல் தகவல்களை இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி 23/7/2023 வெளியிட்ட அந்த தகவல், அந்த கடிதத்தை உங்களுக்கு வந்து அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இது தொடர்பாக வந்து கண்டிப்பாக நம்ம மேல்முறையீடு போகலாம். ஏன்னா அவங்க சொல்லியிருக்க கடித நகல் எண் வேறு, இங்கே இணைச்சிருக்க கடித நகல் எண்கிறது வேறு. இது 2015 வந்தது, அவங்க சொன்னது 2023 வெளியிட்டது. ஆகவே 2023 வெளியிட்டதை தராமல் 2015 வெளியிட்டதை தந்ததுனால 2023 வெளியிட்ட அந்த நகல்களை நீங்கள் தரலைன்னு சொல்லி நம்ம வந்து மேல்முறையீடு போய் நம்ம அதையும் கேட்டு வாங்க போகிறோம். ஒருவேளை நம்ம தேடி பார்ப்போம், ஒருவேளை கிடைச்சிட்டா நோ ப்ராப்ளம், கிடைக்கல என்றால் நம்ம மேல்முறையீடு செய்து நம்ம வந்து அதை வாங்க போகிறோம். இந்த 2015 வெளியிட்ட இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறை ஆணையரகத்திலிருந்து வெளியிட்ட இந்த கடிதம் வந்து உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கடிதம் தான். அதை நான் படித்து பார்த்துட்டேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்துடலாம். நம்ம 3 கேள்வி கேட்டிருந்தோம்ல, அந்த 3க்கும் ஒரே பதிலை தான் கொடுத்துட்டாங்க. அதில் இந்த 2015 வெளியிட்ட இந்த கடித நகலை நமக்கு இணைச்சிருக்காங்க. அனுப்புனர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணையர் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம், சர்வே ஹவுஸ், சேப்பாக்கம், சென்னை 5லேருந்து அனுப்பியிருக்காங்க. பெறுநரில் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட அலுவலகம், அனைத்து மாவட்ட வருவாய் அலுவலகம், இணை நில அளவை அலுவலகம், அனைத்து மாவட்ட உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை அலுவலகம், உதவி ஆணையர் தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் சென்னை 8. இந்த நம்ம ஆவண காப்பகத்துக்கு தான் ஒரு RTI மறுபடியும் போடணும். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக நம்ம செய்வோம். இந்த ஆவண காப்பகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுடலாம். எல்லாமே இணையத்தில் அதற்கென்று சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. இருந்தாலும் நம்ம அதை தேடி பிடிச்சி நம்ம எடுத்தாலும் கூட இவர்கள்ட்டே நேரடியாக அந்த பதிலை வாங்கும்போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம RTI மூலம் தகவல்களை கேட்டவண்ணம் இருக்கிறோம். பொருளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வழக்கை மேற்கோள் காட்டியிருக்காங்க. தமிழ்நாடு மாநில தகவல் ஆணைய வழக்கு எண் 42 42 4 நில அளவை நிலவரி திட்ட ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகங்களில் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட வேண்டும் என்ற அறிவுரை வழங்குவது குறித்து. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆணைக்கு அறிவுரை வழங்குவது குறித்து. ரெண்டாவது பார்வையில் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணைய வழக்கு எண் 42 42 4 2014 ஆணை நாள். இதை தான் ரெண்டையுமே 2015 வெளியிட்டு அந்த ஆணையை மேற்கோள் காட்டி தான் இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையில் காணும் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணைய வழக்கு எண் 42 42 4/2014 மனுதாரர் திரு ப. பெ. ராசு என்பவரது மனு தொடர்பான விசாரணையில் 28/9/2015 நாளிட்ட தீர்ப்பாணையில் தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 சட்டப்பிரிவுகளின் கீழ் நில உடைமை ஆவணங்கள் கோரும் விண்ணப்பதாரர்களை வட்டாட்சி அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாநில ஆவண காப்பகத்திற்கும், மத்திய நில அளவை அலுவலகத்திற்கும் அலையவிடும் நிலை தற்போது உள்ளது எனவும், நில அளவை ஆவணங்கள் எந்தெந்த ஆவணங்களில் பராமரிக்கப்படுகிறது என்ற தெளிவுரையை மீண்டும் சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலகங்களுக்கும் தெரிவித்து அதன் நகலினை தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. எனவே நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்றும், அந்த அலுவலகங்களில் பொது தகவல் அலுவலர் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர் பற்றிய விவரங்களையும் கீழ்காணும் பட்டியலிட்டு உங்களுக்கு நாங்கள் விளக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன ஆவணத்தின் பெயர் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, பாதுகாக்கப்படும் அலுவலகம் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, அங்கே செயல்படக்கூடிய பொது தகவல் அலுவலர் யார் அப்படின்னு ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, மேல்முறையீட்டு அலுவலர் யாருன்னு சொல்லி இன்னொரு பக்கம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வரிசையாக நம்ம வாசிடலாம். வாசிக்கிறேன். நில அளவை பதிவு மேம்பாட்டு திட்ட பணிக்கு முன்பு உள்ள பழைய நில அளவை புலப்பட சுவடுகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் தான் பொது தகவல் அலுவலர், மாவட்ட வருவாய் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலர். 2, பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு, அதாவது OSR அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஓல்டு செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவணம் எங்கே இருக்குது அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். அதுக்கு பொது தகவல் அலுவலர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர். மேல்முறையீட்டு அலுவலர் யாருன்னா மாவட்ட வருவாய் அலுவலர். அச்சிடப்பட்ட மறுநில திட்ட செட்டில்மெண்ட், அதாவது RSR பதிவேடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவேடு எங்கே இருக்குது அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. பொது தகவல் அலுவலர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர், மாவட்ட வருவாய் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலராக இருக்கார். நிலவரி திட்ட அலுவலர் அலுவலக வழக்கு கோப்புகள் எங்கே இருக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் தான் இதுக்கு பொது தகவல் அலுவலர் இருக்கார். மாவட்ட வருவாய் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலராக இருக்கார். நிலவரி திட்ட அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடு நகல், அதாவது SLR காப்பீஸ்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது தகவல் அலுவலர் செயல்படுவார். மாவட்ட வருவாய் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலராக செயல்படுவார். நகர நில அளவை மூல ஆவணங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் கிடைக்கும். உதவி இயக்குனர் வரைபடம் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை, அங்கே வந்து நீங்கள் RTI பதிவு பண்ணலாம். அவர் பொது தகவல் அலுவலர். மேல்முறையீட்டு அலுவலர் யார் அப்படின்னா இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. 7 நில உடைமை மேம்பாட்டு திட்ட மூல ஆவணங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் சென்னை 8ல் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? நில உடைமை மேம்பாட்டு திட்ட மூல ஆவணங்கள் இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் சென்னை 8ல் இருக்குது. இங்கே PIO யார் பொறுத்தவரைனா உதவி ஆணையர் அவர்கள். மேல்முறையீட்டு அலுவலர் யாருன்னா ஆணையர் அவர்கள். நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேடு மற்றும் நத்தம் அடங்கல் இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? நத்தம் அடங்கல் எங்கே கிடைக்கும்? ஆப்பதிவேடு நகல் எங்கே கிடைக்குமா? சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிடைக்கும். தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பொதுத்தகவல் அலுவலர் செயல்படுவார். மேல்முறையீட்டு அலுவலராக வட்டாட்சியர் அவர்கள் செயல்படுவார்கள். நில உடைமை மேம்பாட்டு திட்ட சிட்டா மற்றும் நத்தம் சிட்டா எங்கே கிடைக்கும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகம். பொது தகவல் அலுவலர் யார்? தலைமையிடத்து துணை வட்டாட்சியர். மேல்முறையீட்டு அலுவலர் யார்? வட்டாட்சியர் அவர்கள். இதை நான் சொல்லலைங்க, இதெல்லாம் வந்து அவங்களே கொடுத்த பதில், கடிதத்தில் சொல்லப்பட்ட பதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட கிராம வரைபடங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. பொது தகவல் அலுவலர், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மேல்முறையீட்டு அலுவலர் வட்டாட்சியர். நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட புலப்படச் சுவடு மற்றும் நத்தம் புலப்படச் சுவடு எங்கே இருக்குது? FMBலாம் எங்கே இருக்குது அப்படின்னா சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர், மேல்முறையீட்டு அலுவலர். நத்த மூல ஆவணங்கள் புலப்படம், நத்த மூல ஆவணங்களின் புலப்படம் எங்கே இருக்குது அப்படின்னா நல்லா கவனிங்க, நத்த மூல ஆவணங்களின் புலப்படம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர் சென்னை 8ல் இருக்குது. அங்கே PIO யார் அப்படின்னா உதவி ஆணையர் அவர்கள் பொதுத்தகவல் அலுவலர், ஆணையர் அவர்கள் மேல்முறையீட்டு அலுவலர். நகர நில அளவை பிளாக் வரைபடங்கள் மற்றும் நில பதிவேடு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். பொதுத்தகவல் அலுவலர், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மேல்முறையீட்டு அலுவலர் வட்டாட்சியர் அவர்கள்.
பைமாஸ் ஆவணங்கள், நத்தம் நிலவரி திட்ட ஆவணங்கள், இனாம் பதிவேடுகள், கிராம பழைய ஆப்பதிவேடுகள் மற்றும் இனாம் ஒழிப்பு சட்ட ஆவணங்கள் எங்கே இருக்கும்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொதுத் அலுவலர் செயல்படுவார். மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மேல்முறையீட்டு அலுவலராக செயல்படுவார்கள். 15, கிராம வரைபடங்கள், அதற்கான விற்பனை பிரதிகள், அந்த வரைபடங்கள் மற்றும் அதை விற்பதற்கு விற்பனை பிரதிகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை, மத்திய நில அளவை அலுவலகம் சென்னையில் கிடைக்கும். இதில் பிஐஓ யார் அப்படின்னா தொழில்நுட்ப மேலாளர் சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை, உதவி இயக்குனர் வரைபடம் மற்றும் நில அளவை அலுவலகம் சென்னை. மேல்முறையீட்டு அலுவலர் யார்? உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை, இணை இயக்குனர் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. 16, வட்ட வரைபடங்கள் விற்பனை பிரதிகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா அதே சேம் தான். நம்ம வந்து இப்போ 15க்கு சொன்ன பதில் தான் இதுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். 16, மாவட்ட வரைபடங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னா இப்போ சேம் நம்ம என்ன சொன்னோமோ அதே பதில் தான் இதுக்கு பொருந்தும். அதாவது 15, 16, 17 இது மூன்றுக்கும் ஒரே முகவரி தான். இதெல்லாம் வரைபடங்கள், கிராம வரைபடங்கள், வட்ட வரைபடங்கள், மாவட்ட வரைபடங்கள் வாங்குவதற்கு இந்த துறையை தான் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இங்கே வந்து நீங்கள் பணம் செலுத்திட்டு வாங்கிக்கலாம். இப்போ இணைய வழியில் வந்துருச்சு, இருந்தாலும் நீங்கள் பணம் செலுத்திட்டு வாங்கணும்னா இந்த பொதுத்தகவல் அலுவலர்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அப்படி பதில் வரலைன்னா அந்த மேல்முறையீட்டு அலுவலருக்கு நீங்கள் அனுப்பலாம். மேலும் பட்டியலில் குறிப்பிட்டுள்ள மேற்படி ஆவணங்கள் நகல்கள் கோரி மனுக்கள் பெறப்பட்டால் உரிய காலத்திற்கு நடவடிக்கை எடுத்து மனுதாரர் கோரும் ஆவணங்கள் நகல்கள் வழங்கும்படி சம்பந்தப்பட்ட பொதுத்தகவல் அலுவலர்கள், மேல்முறையீட்டு அலுவலர்கள் ஆகியோர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இனிவரும் காலங்களில் தகவல் பெறும் உரிமை சட்ட பிரிவுகளில் பெறப்படும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் மிகுந்த கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும் எனவும், நில உரிமை ஆவணங்கள் விவரம் கோரும் மனுதாரர்களின் மனுக்கள் சரிவர பரிசீலிக்காமல் அவைகளை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாநில ஆவண காப்பகத்திற்கும், மத்திய நில அளவை அலுவலகத்திற்கும் அலைவிடக்கூடாது எனவும், மனுதாரருக்கு உரிய விவரங்களை சரியான உரிய அலுவலகத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளும் வகையில் இப்பட்டியலில் கண்டுள்ள விவரங்களின்படி அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இருந்தவர் வந்து ராகவன், நில அளவை மற்றும் நிலவரி திட்ட துறை இயக்குனர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாநில தகவல் ஆணையத்துக்கு ஒரு நகல் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் RTI பதிவு பண்ணக்கூடிய உறவுகளுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதோடைய PDF இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. உங்களுக்கு இது சம்பந்தமான நிலங்கள், இதில் சொல்லப்பட்ட இந்த வகை நிலங்கள் ஆவணங்கள் வேண்டும் என்றால் இந்த கடிதத்தை நீங்கள் மேற்கோள் காட்டி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த ஆவணம் இருக்குன்னு உத்தரவே போட்டிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அலைய விடுறீங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எப்படி அலைய விடுறீங்க, ஸோ அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் முன் வச்சு இதை நீங்கள் மேற்கோள் காட்டி என்ன செய்யலாம், நீங்கள் RTI பதிவு பண்ணி உங்களுடைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட மேலான கருத்துக்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.